இந்த வீடியோவில் நம்ம தொகுமுறை வகுத்தலை பயன்படுத்தி காரணிப்படுத்துதல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு கோவை கொடுத்து இன்னொரு கோவையால் தொகுமுறை வகுத்தலை பயன்படுத்தி காரணிப்படுத்தியிருப்போம். இங்கே வந்து ஒரு முப்படி கோவையை கொடுத்துருவாங்க. நம்மளா அதோட காரணிகள் வந்து என்னன்னு இங்கே கண்டுபிடிப்போம். இதுக்கு முன்னாடியே எடுத்துக்காட்டு சம்ல, அதாவது காரணி தேற்றத்தில் பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், எக்ஸ் கியூப் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபதுன்னு ஒன்று கொடுத்துட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு என்பது ஒரு காரணின்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன எடுப்போம், எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்து எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டுன்னு கண்டுபிடிப்போம். இந்த மைனஸ் ரெண்டை எக்ஸுங்கிற இடத்துலலாம் போட்டு மீதி ஜீரோ வந்தது அப்படின்னா இந்த எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு வந்து ஒரு காரணின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டுனா மைனஸ் ரெண்டு க்யூப் மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இருபது. இப்போ மைனஸ் ரெண்டு க்யூப்போட மதிப்பு மைனஸ் எட்டு, அடுத்து மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு ப்ளஸ் நாலு, அடுத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, அடுத்து ப்ளஸ் இருபது. இப்போ மைனஸ் எட்டு நாலு இன்ட்டு நாலு நாலாங்கா பதினாறு, மைனஸ் பதினாறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் இருபது. இப்போ இதை கூட்டணும்னா நமக்கு ப்ளஸ் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். பதி மைனஸ் பதினாறையும் மைனஸ் எட்டையும் கூட்டுனா நமக்கு மைனஸ் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். இப்போ இதை ரெண்டையும் கூட்டுனா ஜீரோ. அப்போங்கும்போது நமக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து இது காரணியான்னு கேட்கும்போது நம்ம இப்படி போட்டுருவோம். இந்த இனிமேல் வர்ற இதில் வந்து நமக்கு முப்படி கோவையை கொடுத்துருவாங்க, அதுக்கு நம்ம காரணி கண்டுபிடிக்கணும். இந்த பல்லுறுப்பு கோவைக்கு எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து ஒரு காரணியாக இருந்தது அப்படின்னா உறுப்புகளின் கெழுக்களும் இந்த மாறிலி உறுப்பின் கூடுதலையும் சேர்த்தா ஜீரோ வரணும். இப்போ பாருங்கள், எக்ஸ் கியூப்க்கு முன்னாடி ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். இப்போ my X ஸ்கொயருக்கு முன்னாடி மைனஸ் ஏழுன்னு இருக்குது. அடுத்து இது வந்து எக்ஸுக்கு முன்னாடி ப்ளஸ் பதிமூணு, அடுத்து இது வந்து மைனஸ் ஏழு. இப்போ இதை கூட்டணும் அப்படின்னா நமக்கு ஜீரோ வரணும். ஒன்றையும் பதிமூணையும் கூட்டினா பதினாலு, மைனஸ் ஏழு மைனஸ் ஏழையும் கூட்டினா மைனஸ் பதினாலு. இப்போ இதை கூட்டினா ஜீரோ. இந்த மாதிரி கூட்டி ஜீரோ வந்ததுன்னா இந்த பல்லுறுப்பு கோவைக்கு வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து ஒரு காரணி. அப்படி இல்லாட்டி கூட நம்ம எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ, எக்ஸ் வந்து ஒன்றுன்னு எடுப்போம். ஏன்னா மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ எக்ஸுங்கிற இடத்துக்கு ஒன்று போட்டாலே நமக்கு ஜீரோ வந்தது அப்படின்னா இது வந்து ஒரு காரணின்னு சொல்லுவோம். நம்ம அப்படி மதிப்பை போட்டு கண்டுபிடிக்கிறத விட இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணியாக இருக்குது அப்படின்னா இதோட கெழுக்கள் எக்ஸ் கியூப்க்கு முன்னாடி உள்ள நம்பரு இந்த மைனஸ் ஏழு, இந்த ப்ளஸ் பதிமூணு, அடுத்து இந்த மாறிலி உறுப்பு, இது எல்லாத்தையும் கூட்டி நமக்கு மதிப்பு ஜீரோ வந்ததுன்னா இதுக்கு வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து ஒரு காரணி. இதே இது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒரு காரணியாக இருந்தது அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதிமூணு எக்ஸ் ப்ளஸ் ஏழு. இதுக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்து ஒரு காரணியாக இருந்தது அப்படின்னா நமக்கு இரட்டைப்படை அடுக்கை கூட்டணும். இங்கே வந்து என்னது, இரட்டைப்படை அடுக்கில் உள்ள உறுப்புகளின் கெழு. இப்போ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இங்கே ஒன்றும் இல்லாட்டி நமக்கு எக்ஸின் அடுக்கு ஜீரோ இருக்குதுன்னு அர்த்தம்ல. இப்போ இதுவும் இரட்டைப்படை தான். இப்போ இது வந்து ஏழு, இங்கிட்டு வந்து ஏழு இருக்குன்னு அர்த்தம். இந்த ரெண்டே கூட்டுனா பதினாலு. அதாவது இரட்டைப்படை அடுக்குகள் கொண்ட உறுப்புகளின் கெழுக்களை கூட்டி வர்ற மதிப்பும் ஒற்றைப்படை அடுக்குகள் கொண்ட உறுப்புகளின் கெழுக்களின் கூடுதலை கூட்டி வர்ற மதிப்பும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எக்ஸ் கியூப்னா முன்னாடி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அடுத்து எக்ஸுக்கு முன்னாடி பதிமூணு, இதை ரெண்டே கூட்டினா பதினாலு. அப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக வந்துருச்சு. அப்போ நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்து இதுக்கு வந்து ஒரு காரணி. எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒரு காரணியாக வரணும் அப்படின்னா இரட்டைப்படை அடுக்குகள் கொண்ட உறுப்புகளின் கெழுக்களின் கூடுதல், அதாவது ஏழையும் இந்த ஏழையும் கூட்டுவாங்க. ஒன்றுமே இல்லாட்டி மாறிலியாக இருந்ததுன்னா அந்த இடத்துல எக்ஸின் அடுக்கு ஜீரோ இருக்கிறதா தானே நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இதையும் இதையும் கூட்டுனா பதினாலுன்னு வரும். அடுத்து ஒற்றைப்படை அடுக்குகள் கொண்ட உறுப்புகளின் கெழுக்களின் கூடுதல், இங்கிட்டு ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இங்கே பதிமூணு, ஒன்றையும் பதிமூணையும் கூட்டுனா பதினாலு. இது ரெண்டும் ஈக்குவலாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்து ஒரு காரணி. அப்படி இல்லாட்டி நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுப்போம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்னு எடுப்போம். இப்போ மைனஸ் ஒன்னெல்லாம் போட்டோம் அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டால் அதுக்கு ஜீரோவாக வரணும். மைனஸ் ஒன்று க்யூப் ப்ளஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பதிமூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு. இப்போ இதை கூட்டுங்க. மைனஸ் ஒன்று க்யூப்போட மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்றுனா இது ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஏழு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு. அடுத்து பதிமூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் பதிமூணு ப்ளஸ் ஏழு. இப்போ பாருங்கள், ப்ளஸ் ஏழும் ப்ளஸ் ஏழும் நமக்கு பதினாலு. அடுத்து மைனஸ் பதிமூணு ஒன்று மைனஸ் பதினாலு. இப்போ இது வந்து ஜீரோ. நம்ம இப்படி மதிப்பை போட்டு கூட்டாமல் நம்ம எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணியாக இருக்கணும்னா அந்த பல்லுறுப்பு கோவையில் உறுப்போட கெழுக்களெல்லாம் கூட்டணும். கூட்டி மதிப்பு ஜீரோ வந்ததுன்னா அதுக்கு வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று காரணி. இதே இது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒரு காரணியாக இருந்தது அப்படின்னா அதில் இரட்டைப்படை அடுக்குகள் கொண்ட உறுப்புகளின் கெழுக்களெல்லாம் கூட்டணும். இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி ஏழு இருக்குது, இந்த மாறிலியில் வந்து ஏழு இருக்குது. இப்போ இதே இதே கூட்டினா பதினாலு. அடுத்து ஒற்றைப்படை அடுக்குக்குள்ள கெழு எடுப்போம். இங்கே வந்து ஒன்று, இது ஒன்று, பதிமூணு, பதினாலு. இந்த ரெண்டு ஈக்குவலாக இருந்தது அப்படின்னா அந்த பல்லுறுப்பு கோவைக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்து ஒரு காரணி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணு ஒம்பது பாருங்கள். எக்ஸ் கியூப் ப்ளஸ் பதிமூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபதை நேரிய காரணிகளாக காரணிப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. எதுவுமே கொடுக்கல. அப்போ நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஃபஸ்ட்டு காரணியாக வருதான்னு பார்ப்போம். இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு எடுத்தோம்னா ரெட்டைப்படை அடுக்கை கனெக்ட் பண்ணுவோம். அடுத்து மாறிலி உறுப்பை கூட்டுவோம். ரெட்டைப்படை அடுக்கு உள்ளதில் கெழுக்கள் வந்து பதிமூணு, இங்கே பதிமூணு, அடுத்து இந்த ப்ளஸ் இருபது, இதை கூட்டணும் அப்படின்னா நமக்கு முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். அடுத்து ஒற்றைப்படை அடுக்கில் உள்ள கெழுக்களை கூட்டுவோம். இங்கே ஒன்று இல்லாட்டி ஒன்று, அடுத்து இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு, இப்போ இது வந்து முப்பத்தி மூணு. இப்போ ரெண்டு வந்து சமமாக வருது. சமமாக வர்றதுனால எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்து ஒரு காரணி. அடுத்து பாருங்க, இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்குல்ல, இதை வச்சு அடுத்து இந்த இதுக்கு வந்து தொகுமுறை வகுத்தலை பயன்படுத்தி மீதம் உள்ள காரணியை கண்டுபிடிக்கலாம். இப்போ தொகுமுறை வகுத்தல்னா என்ன பண்ணுவோம்? எக்ஸ் கியூப்பை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும் அதை எடுப்போம். ஒன்று, அடுத்து பதிமூணு, அடுத்து முப்பத்தி ரெண்டு, அடுத்து இருபது. எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒரு காரணினா தொகுமுறை வகுத்தலில் என்ன பண்ணுவோம்? இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் எக்ஸுக்கு வந்து மைனஸ் ஒன்றுன்னு எடுப்போம். ஏன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. இந்த மைனஸ் ஒன்றை வெளியில் போடுவோம். அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இங்கே ஜீரோ போட்டு இதை கூட்டுவோம். ஒன்றையும் ஜீரோயும் கூட்டினா ஒன்று. அடுத்து ஒன்றையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்குமா? ஒன்றையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். அடுத்து இதை கூட்டுனா பன்னெண்டுன்னு கிடைக்கும். அடுத்து பன்னெண்டையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு மைனஸ் பன்னெண்டுன்னு கிடைக்கும். அடுத்து இதை கூட்டணும்னா ஜீரோ ரெண்டு இருபதுன்னு கிடைக்கும். அடுத்து இருபதையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்குனா மைனஸ் இருபது, இது வந்து இது வந்து ஜீரோன்னு வந்துடும். அப்போது இன்னொரு காரணி வந்து என்னது? இது வந்து நமக்கு மாறிலி, இது எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபது. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுவோம்? கடைசி பாருங்க, இது வந்து A X square plus B X plus சிங்கிற ஃபார்மெட்டில் இருக்கா? ஏஐயும் சியையும் பெருக்குவோம். இப்போ இங்கே வந்து ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்றையும் இருபதையும் பெருக்கினா இருபது. இதுக்கு ரெண்டு கா இருபதுக்கு ரெண்டு காரணி எடுத்து பெருக்குவோம். அப்போ பெருக்கும்போது இருபது வரணும், கூட்டும்போது நமக்கு பன்னெண்டு கிடைக்கணும். ஐநாங்கா இருபது, ஆனால் கூட்டுனா அஞ்சையும் நாலையும் கூட்டினா ஒம்போதுன்னு வந்துருமா? பைத்து ரெண்டா இருபது, பத்தையும் ரெண்டையும் பெருக்கினா இருபது. அதே மாதிரி பத்தையும் ரெண்டையும் கூட்டுனா நமக்கு பன்னெண்டுன்னு நடுவில் உள்ளது கிடச்சிரும். அப்போ இதை எப்படி எழுதுவோம்? X square plus பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் சாரி ப்ளஸ் பத்து எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபது. இந்த பன்னெண்டு எக்ஸை தான் பத்து எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ்ன்னு பிரிக்கும். இப்போ இந்த ரெண்டு இதை எடுத்து பொதுவாக எடுக்கும்போது எக்ஸை பொதுவாக வெளியே, இப்போ எக்ஸை பொதுவாக வெளியே எடுத்தோம்னா எக்ஸ் ப்ளஸ் பத்துன்னு வரும். அடுத்து இந்த இதில் ரெண்டை ப்ளஸ் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா எக்ஸ் ப்ளஸ் பத்துன்னு வரும். இப்போ இந்த இதுக்கு ரெண்டுக்கு பொதுவாக எக்ஸ் ப்ளஸ் பத்து இருக்குது, அதை பொதுவாக வெளியில் எடுப்போம். அடுத்து மீதம் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு இருக்குது. அப்போது இந்த இதுக்கு காரணி வந்து ஏற்கனவே எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோமா, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அடுத்து இங்கே கீழே உள்ள எக்ஸ் ப்ளஸ் பத்து, அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. இப்போ இந்த பல்லுறுப்பு கோவைக்கு காரணிகள் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் பத்து, அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. அடுத்த சம் பாருங்கள், மூணு புள்ளி நாலு ஜீரோ. எக்ஸ் கியூப் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி நாலை காரணிப்படுத்துக. இப்போ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்து காரணியான்னு பார்ப்போம். எக்ஸ் ப்ளஸ் ஒன்றா இருந்தது அப்படின்னா நமக்கு இரட்டைப்படை அடுக்குள்ள உள்ள கெழுக்களை கூட கூட்டணும், அடுத்து மாறிலியை கூட்டணும். மைனஸ் அஞ்சு ப்ளஸ் இருபத்தி நாலு இது வந்து என்னது நமக்கு பத்தொம்போதுன்னு வரும். அடுத்து ஒற்றைப்படை அடுக்கில் உள்ள கெழுக்களை கூட்டுவோம். ஒன்று ப்ளஸ் மைனஸ் ரெண்டுனா நமக்கு மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இது கூடுதல் வந்து சமம் கிடையாது. அப்போது இது வந்து காரணியாக இருக்க முடியாது. அடுத்து எக்ஸ் மைனஸ் ஒன்று அப்படின்னு எடுத்தோம்னா எல்லாத்தோட கெழுக்களை கூட்டுவோம். ஒன்று மைனஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு நமக்கு ஜீரோ வரணும். இது வந்து கூட்டுனா ஜீரோ வராது. அப்போ இதுவும் காரணி கிடையாது. எக்ஸ் மைனஸ் ரெண்டு வந்து காரணி அல்ல. அடுத்து அப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா எக்ஸு ப்ளஸ் ரெண்டு போட்டு பார்ப்போம். எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு அப்படின்னா நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டுன்னு போடுவோம். மைனஸ் ரெண்டை வச்சு எக்ஸோட மதிப்பெல்லாம் போடுவோம். மைனஸ் ரெண்டு க்யூப், அடுத்து மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ஸ்கொயர், அடுத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு. இப்போ மைனஸ் ரெண்டு க்யூப்போட மதிப்பு மைனஸ் எட்டு, அடுத்து மைனஸ் அஞ்சு ஏற்கனவே இருக்குது, மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, இப்போ மைனஸ் அஞ்சு இன்ட்டு ப்ளஸ் நாலு மைனஸ் இருபது, அடுத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, அடுத்து ப்ளஸ் இருபத்தி நாலு. இப்போ பாருங்கள், மைனஸ் எட்டையும் மைனஸ் இருபத்தி எட்டையும் கூட்டினா மைனஸ் இருபத்தி எட்டு ப்ளஸ் நாலையும் ப்ளஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி எட்டு. இப்போ இதை ரெண்டையும் கூட்டுனா நமக்கு ஜீரோ வரும். இப்போ மீதி ஜீரோ வந்துடுச்சு. இது எல்லாத்தையும் கூட்டினா ஜீரோ வந்துடுச்சு. இப்போ வந்து நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு தான் ஒரு காரணி. இப்போ இதோட ஒரு காரணி வந்து எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. அடுத்து இதை வந்து தொகுமுறை வகுத்தலில் போட்டு ஒரு காரணி கண்டுபிடிச்சோம்னா மித்த காரணி கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று எழுதுவோம், அடுத்து மைனஸ் அஞ்சு, அடுத்து மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு. தொகுமுறை வகுத்தல்லாம் எழுதும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதாவது மூணு ரெண்டு ஒன்று ஜீரோ திட்ட வடிவத்தில் இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுனா இங்கே மைனஸ் ரெண்டுன்னு போடுவோமா? ஃபஸ்ட்டு ஜீரோ போடுவோம். இதை ரெண்டே கூட்டினா ஒன்று, அடுத்து ஒன்றையும் மைனஸ் ரெண்டே பெருக்குனா நமக்கு மைனஸ் ரெண்டு, அடுத்து இதை கூட்டினா மைனஸ் ஏழு, அடுத்து மைனஸ் ஏழையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா நமக்கு ப்ளஸ் பதினாலு, அடுத்து இதை கூட்டுனா பன்னெண்டுன்னு வரும். அடுத்து பன்னெண்டையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் இருபத்தி நாலு, அப்போ இது வந்து ஜீரோ. அடுத்து இது வந்து எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸு மாறிலி. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டுன்னு எழுதுவோமா? அடுத்து பாருங்கள், இங்கே ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்றையும் பன்னெண்டையும் பெருக்குனா பன்னெண்டு. நமக்கு ரெண்டு காரணி கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து மைனஸ் சிம்பல் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்பங்கும்போது இந்த இடத்துல ரெண்டுமே மைனஸாக இருந்தால் பெருக்குனா ப்ளஸில் வரும், ரெண்டுமே மைனஸாக இருந்து கூட்டுனா மைனஸில் வரும். அப்போ ரெண்டுமே நமக்கு வந்து மைனஸ் சிம்பலில் வரணும். முன்னாங்கா பன்னெண்டு. இப்போ இதுக்கும் மைனஸ் இதுக்கும் மைனஸ்னால் மைனஸும் மைனஸும் ப்ளஸ் பன்னெண்டு. அடுத்து இதை கூட்டுனா மைனஸ் மூணு ப்ளஸ் மைனஸ் நாலுனா நமக்கு மைனஸ் ஏழுன்னு வரும். அப்போ நம்ம எடுக்க வேண்டியது வந்து மைனஸ் மூணு மைனஸ் நாலு. இப்போ இங்கே முன்னாடி எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் நாலு காரணின்னு எழுதிடலாம். இப்போ சப்போஸ் இங்கே ஏதாவது இருந்ததுன்னா நம்ம ஸ்டெப் படி செஞ்சு தான் எழுதணும். இப்போ பாருங்கள், இந்த இதுக்கு இந்த ரெண்டு காரணி. இப்போது நம்ம மொத்தமாக எழுதும்போது ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, அடுத்து எக்ஸ் மைனஸ் மூணு, எக்ஸ் மைனஸ் நாலு. இப்போ இதோட காரணிகள் வந்து இந்த மதிப்பு தான்.